Hi, welcome to Anbudan Sundari. இன்றைக்கி ஏஎஸ் கலெக்ஷனில் என்ன பார்க்கலான்னா கிரேப் saree தான். இப்போ நான் கட்டியிருக்கிறதும் கிரேப் saree தான். ஷைனிங் பாருங்கள் எவ்வளோ இருக்குது, ஃபுல் ஷைனிங். இது முந்தி, இதிலே ப்ளவுஸ் வருது. இப்போ saree பார்த்துடலாம். offer price தான் தரேன் நான், ஃப்ரீ ஷிப்பிங் தான். பாருங்கள், க்ரீன் கலரு, ஷைனிங் வந்து அவ்வளோ இருக்குது. புடவையும் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், சாரீஸு லீஃபு அரச இலை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பர்பிள் கலரும் அதாவது வாடாமல்லி கலர் கலந்த மாதிரி லீஃபு. ப்ளவுஸ் வந்து ராமர் ப்ளூவில் கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் வந்து இதுக்கு மேட்சிங் வந்து இந்த கலர் கூட ப்ளவுஸ் போடலாம், லீஃப் இருக்கிற கலர் கூட ப்ளவுஸ் போடலாம். இதுலேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு ப்ளூ. முந்தி பாருங்கள், இது முந்தி. இப்போ நான் கட்டியிருக்கிற சாரியும் crape silk saree தான். எவ்வளோ ஷைனிங் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பார்த்து வேணுன்ற கலர் நாலு கலர் இருக்குது இதில். புக் பண்ணிக்கோங்க, ஃப்ரீ ஷிப்பிங் தான். நல்லாயிருக்கு ஷைனிங். கலர் பார்த்தலாம். அடுத்த கலர் வந்து ராமர் க்ரீன். பாருங்க, ராமர் க்ரீனில் பாருங்க, ராமர் க்ரீனு. இதில் வந்து ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குது பூ இலை, ஆரஞ்சு கலர் இலை. இதில் ப்ளவுஸ் வந்து இதுலேயும் இதுலேயும் சேரீ உள்ள ப்ளூ தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பார்ட்ரு எந்த கலர் வருதோ அந்த கலர் ப்ளவுஸு. இப்போ பார்ட்ரு வந்து ப்ளூ கலர் வருது, ப்ளூ கலருக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க, எல்லாமே லீப் டிசைன் தான், ஒரே டிசைன் தான். நாலு கலர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஆரஞ்சு கலர். ஷைனிங் வந்து அதிகமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, சாஃப்ட்டு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது சாரீ, வெயிட் இருக்காது. பாருங்கள், இதில் வந்து செம்மன் கலர் மாதிரி லீஃப் கொடுத்துருக்காங்க. இதில் பார்ட்ரு வந்து க்ரீனு, இந்த க்ரீனில் வந்து ப்ளவுஸ் வரும். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க தேவையானவங்க. ஃப்ரீ ஷிப்பிங் தான். அடுத்து வந்து இது பாருங்கள், கனகாம்பர கலர், அதாவது ரோஸுன்னு கூட சொல்லலாம். கனகாம்பர கலர் தான் மேக்ஸிமம் இது. இதில் வந்து ஆரஞ்சு மாம்பழ கலர் பார்டர் பாருங்கள். இதில் ஆரஞ்சு எல்லாம் சென்டரில் வந்திருக்கு, மாம்பழ கலர் தான். இன்னும் ப்ளவுஸ் வந்து மாம்பழ கலர் தான் வரும் இதுக்கு.
முந்தியெல்லாம் உள்ளே இருக்குது. இதை பாருங்கள், மாம்பழ கலர் ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும். முந்நூற்றி எண்பது ரூபா. தேவை இருக்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்து லைக் ஒன்று போட்டுருங்க. ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Collection போடுறேன், பார்த்து வாங்கிக்கோங்க. offer price உடனே பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.